Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஜூலை மாத ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பொது பலனையும் பார்த்துவிட்டு பன்னிரெண்டு ராசிக்குண்டான பலனையும் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஜூலை மாத கிரக நிலவரம் பார்க்கும்போது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் உண்டான பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ராசி பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதத்து கிரக நிலவரத்தை ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து ஆறு ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்து இருக்குது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறு ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாலிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது. கிரக மாலிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி தெரியும் இல்லையா, மீதி இருக்கிற மாலை பின்பக்கம் மறைஞ்சிரும். அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க முடியுது. அதுக்கு தான் கிரக மாலிகா யோகம் சொல்கிறோம். கிரக மாலிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம், பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ இந்த பொது பலன் போகுது. இந்த ஜூலை மாதத்தில் கிரகமாலிகா யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும், தீய சக்திகள் அடங்கியிருக்கும், நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டிருந்தது தேடி தேடி கிடை தேடிய தடைய தடமாக தாமமாக இருந்தது, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். வியாபாரம் தொழில் இது மாதிரி மந்தமாக இருந்தவங்களுக்குலாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காம மக்கள் அலைந்து தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவலகம்லாம் போய் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அப்படின்னு கூட அனுபவப்பட்டிருக்கேன். நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரி இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியறதுக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே உடனே அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும். அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அதுதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இது இருக்க போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பொது பலன் பொருந்தும். எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது. ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம், நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு காவல் காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க. நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும்? அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஜூலை மாதத்தில். சண்டை சச்சரவு வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகள் மூலிமா உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ளே எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த மா ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசன தின மகாவாராகி நான் வணக்கிறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாதிமகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். துளாராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றமும் இறக்கமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. ஒரு சில பிரச்சனைகள் வரும், ஆனால் போயிடும். மாத முடிவில் போயிடும். ஆரம்பத்தில் வரும், முடிவில் போயிடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் கொஞ்சம் தடைப்படும். கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகணும். அதான் முடிய சொல்லியிருக்கல, அந்த கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வந்து போயிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு உடம்பு சௌகரியம் இல்லாமல் போயின்னு இருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாயிடும். ஏன்னா இந்த மாதம் யோகமான மாதமாக முன்னாடியே சொல்லியிருக்கேன். எல்லா ராசிக்குமே பொதுவான நற்பலன் கொடுக்க போகுது. அந்த வகையில் உங்களுக்கு கூட்டு முயற்சியால் ஒருத்தர் வருவாங்க திடீர்னு, தொழிலுக்கும் சரி எல்லா வகையிலுமே வருவாங்க, கூட பழகுவாங்க, ஏற்கனவே பழகியிருப்பாங்க. அவங்க மூலிமா நல்லது நடக்கும். சரி, ஏப்பா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்க, எப்போ பார்த்தாலும் என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு சரி பண்ணுவாங்க. அவங்க மூலிமா போகும்போது அது நடக்கும். அந்த மாதிரி யோகம்தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கூட கூட்டாளி இல்லைன்னா உறவினர்கள், நட்பு யார் வேணாலும் இருக்கலாம். உங்கள் கூட பழகுறவங்களாக இருக்கணும். அவங்க தான், அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாராத ஒரு தொகை வந்து சேரும். ஏற்கனவே நிறைய சேமித்து வச்சுருக்கலாம், இல்லைன்னா அதை ஒரு டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, அது முடிகிற காலமாக இருக்கும். இல்லைன்னா அரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்ந்த தொகை பிஎஃப் மூலிமா வருது. உத்தியோகமாக இருந்தால் நீங்கள் வியாபாரம் இருந்தால் எதனா ஒரு சீட்டு கிட்டு கட்டியிருப்பீங்க, அதனுடைய முடிவு பெற்ற அந்த சீட்டோட தொகை, இது மாதிரி ஒரு தொகை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. அது வந்தோடனே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் வந்தால் பத்தும் செய்யும் இல்லையா? அதனால் அது மூலிமா நல்ல விஷயமா நடத்தி கொடுப்பீங்க. இது இல்லாமல் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், மனம் ஒருநிலை இல்லாமல் அலைபாய்ஞ்சின்றே இருக்கிறது, இது மாதிரிலாமே இருக்கும் உங்களுக்கு. அதற்கு இரவில் படுக்க போகும் பொழுதும் தியானம் செய்து விடிகாலையிலும் தியானம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டு வேளையும் நீங்கள் தியானம் செஞ்சுட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்டால் தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்து செய்ய முடியும். குழப்பத்தில் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாகவே துலா ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் ஆலோசனை கேட்பீங்க, ஆனால் முடிவு உங்களுடையதாக தான் இருக்கும். இது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் கேட்டு, அதனால தான் இதை சொல்லியிருக்கேன். அப்போது உங்கள் மனநிலையில் ஒரு மாற்றம் வரும், உங்களுக்கு மனசுக்கு ஒன்று தோணும், அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எல்லாட்டையும் கேட்டுட்டால் கூட உங்கள் மனசில் தோன்றதை நீங்கள் செய்யும் போது, செய்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது எதிர்பாராத ஒரு திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் வரும். அது எது மாதிரியான திருப்பம்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு அனுபவம் பெற்ற ம அனுபவத்தில் உண்டாகிற திருப்பமாக தான் இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. அது இல்லாமல் ஒரு உறவினர் வகையில் உங்களுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டு அது மூலிமா நல்லது நடக்கும். ஒரு உறவினர் வந்து பிரச்சனை பண்ணுவார், உங்களுக்கு ஏமாற்றலாம், துரோகம் செய்யலாம், நம்பிக்கை துரோகம் செய்யலாம், இது மாதிரிலாம் நடக்கும். இன்னொரு உறவினர் அதை தெரிஞ்சு வந்து உங்களுக்கு கூட இருந்து உங்களை காப்பாற்றி வழிநடத்தி செல்வார். இது ரெண்டுமே நடக்கும். ஒரு உறவினர் ஏமாற்றுவார், ஒரு உறவினர் காப்பாற்றுவார். இது இந்த மாதத்தில் நடக்க போகிற விஷயமா இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் வரும். அப்போது நீங்கள் நிதானமாக யோசித்து செயல்படணும். உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே உருவாக்கி கொள்ளணும். அதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. கண்ட கண்ட இடத்துலலாம் சாப்பிடக்கூடாது, அதிகமான நேரம் தூங்காமல் இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் சொல்லப்படுது. பசித்தா சாப்பிட்றதும் கரெக்டான நேரத்தில் தூங்குறதும் உடல் ஆரோக்கியத்திற்கு உன்னதமான விஷயம் சொல்லி பெரியவங்க, மருத்துவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அனுபவப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. முன்னோர்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே தெரியும். அவங்க தெரிஞ்சு தான் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் துளாராசிக்காரங்க இதை பற்றி கடைப்பிடிச்சி வரணும். அது இல்லாமல் நீண்ட நாட்களாக வந்து ஒரு வீடு விஷயம், மனை விஷயம் உறுத்திகிட்டே இருந்திருக்கும். இந்த வீடு விற்காமல் இருக்கே, இந்த மனை விற்காமல் இருக்கே, இல்லை நம்ம அது மனையில் வீடு கட்ட முடியாமல் இருக்குது, இல்லை இந்த கட்டின வீட்டில் நம்ம குடி போகாமல் இருக்கோமே, இது மாதிரி ஒரு விஷயங்கள் மனசில் உறுத்தினே இருந்திருக்கும். அது இப்போ சரியாகும், சரியாயிடும். அந்த வீட்டில் நீங்களே கொடுத்துன்னு போவீங்க. அங்கே ஏற்கனவே வாடகைக்கு விட்டு வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு காலி பண்ணிட்டு நீங்கள் நீங்கள் போயிடுவீங்க. இல்லை என்றால் ஒரு பிரச்சனைக்காக அந்த வீட்டை விற்று வேறு ஒரு வீட்டுக்கு போவீங்க. வாடகை இல்லாமல் கூட இருக்கலாம். இப்போ காலகட்டத்தில் லீஸுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி வாடகை கூட இருப்பீங்க, இல்லை வாடகை இல்லாமல் இருப்பீங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு அதுதான் ஒன்று போய் ஒன்று வரும், அதுக்கு தான் அப்படி சொன்னது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இப்போது துளாராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அதை ஒன்று போ கையை விட்டு போகும், ஒன்று வரும், அதுக்காக தான் அப்படி சொன்னது. அது இல்லாமல் பெரிய மனிதர் தொடர்பு வந்து நீங்கள் தக்க வச்சுக்கணும். உங்கள்கிட்ட உள்ள விஷயம் அதுதான். நல்ல பெரிய பிரபலமானவங்க, விஐபிங்க, பெரியோருங்க, ஆன்மீக பெரியோர்கள், இவங்கெல்லாமே வந்து நட்பு தொடரும், உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். இருந்தாலும் அதை நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் சில விஷயங்களில் விலகி போயிடுவீங்க. நீங்கள் தான் விலகி போவீங்க, அவங்க போக மாட்டாங்க. அதை வந்து இப்போது நீங்கள் சரி பண்ணிக்கொள்ள வேண்டும். அவங்களுடைய நட்பை தொடர வைக்க வேணும். அது தொடர்ந்தால் கண்டிப்பாக உங்கள் அவங்களால பிரச்சனை கண்டிப்பாக முடிஞ்சு நல்லது நடக்கும். அவங்களே நல்லது நடக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்பாங்க, உங்களுக்கு ஒரு உதவினா செய்வாங்க. அது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போது அதை ஏன் நம்ம நம்ம விலக்கி வைக்கணும்? நம்ம அந்த தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டால் நல்லது. இல்லாமல் நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமையில் அன்னதானம் பண்ணிட்டு வரணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அது வந்து உணவே கிடைக்காதவங்களுக்கு பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஏற்கனவே சாப்பிட்ருக்கவங்களுக்கு போய் கொடுக்கக்கூடாது. கேளுங்க அவங்கள, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, சொல்லுவாங்க சாப்பிட்டேன் சாப்பிட்லன்னுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அடுத்த வேலைக்கு கூட கொடுங்க நான் வாங்கி வச்சு அப்புறம் சாப்பிட்றேன்னுவாங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டாங்க யாருமே. சாப்பாடு விஷயம் மட்டும் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த மாதிரி கொடுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுங்க, சாப்பிட்டவங்களுக்கோ இருக்கப்பட்டவங்களுக்கோ கொடுக்க வேணாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க, தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் நீங்களும் உடைகள் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதுவும் வந்து தைத்த உடையாக இருக்கணும். இப்போ ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சட்டை, பேண்ட்டு, அப்புறம் வந்து சுடிதாரு, இது மாதிரி ஜாக்கெட்னா தச்சது புடவையோட அந்த மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி கொடுக்கும்போது தான் உங்கள் ராசிக்கு அந்த பரிகாரங்கள் வேலை செய்யும். அது உபயோக உபயோகமான ஒரு பரிகாரமாக இருக்கும். அதுவும் இல்லாதவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடிக்கடி கோயில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு ஏற்கனவே. உங்கள் துளாராசிக்காரன் பிறந்தவங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு ரொம்ப உகந்தது. ஏன்னா அவர் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் நரசிம்மர். அவர் உங்கள் ராசிக்குரியவர், ராசிக்குரிய தெய்வமாக கருதப்படுகிறார். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கேன். நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம், சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பஞ்ச முக ஆஞ்சநேயர் அவருடைய வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமையில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், வெள்ளி சனிக்கிழமையில் நரசிம்மர் வழிபாடு, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு இறைசக்திக்கு அதிகமாக கிடச்சி நற்பலன்கள் வந்து ஏற்படும், அதிகமாக ஏற்படும். அதுக்கு தான் அந்த இறைசக்தி வழிபட சொல்கிறது. இறை வழிபாடாலையும் தான தர்மங்களாலும் தான் நம்ம நம்மளுடைய சக்தி கெட்ட பலனை குறைச்சிக்க முடியும். அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வரோம். அது இல்லாமல் உங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு வாய்ப்பு வந்து அமைஞ்சிரும். அது வந்து உங்கள் வருமானத்துக்கு உண்டான வாய்ப்பாக தான் இருக்கும். ஒன்று வேலை கிடைக்கணும்னு நினச்சிப்பீங்க, இல்லை இதை விட நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க. தொழில் ஒன்று ஆரம்பித்து நம்மளுக்கு இருக்கிற திறமையை வச்சு பண்ணலாமே அப்படின்னு நினச்சிட்டுருப்பீங்க. அது இல்லாமல் வியாபாரம் பண்ணி பொருளை விற்கிற மாதிரி ஒரு துறை நம்மளுக்கு ஏறினா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இதெல்லாமே பண்ணலாம். அதுக்குண்டான வாய்ப்பு இப்போ வந்து அமையும். அது இல்லாமல் பொதுவாக வழக்குகள் ஏற்பட்டிருந்தால் அது உங்களுக்கு சாதகமான முடிவாக வரும், தீர்ப்பு நல்லபடியாக வந்து சேரும். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். கடன்கள் நிறைய இருக்கும், அது இப்போ குறைய ஆரம்பிக்கும். இனிமேல் குறைய தான் செய்யும், ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல் வந்து உங்களுக்கு நான் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் நல்ல காலமாக இருக்க போகிறனால கடன்கள் குறைஞ்சு தான் காணப்படும். இதை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு பெண்களால் ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். பெண்கள் வகையில் கொஞ்சம் நட்பு குறைச்சி பழகுறது நல்லது. அதிகமான நெருக்கமான நட்பாக இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் கொஞ்சம் எல்லாமே அளவோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கலாம். அப்படி இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எந்த பிரச்சனையும் வராமல் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா அது மூலிமா போய் அவமானப்படுறது, பேர் கெட்டு போகிறது. அப்போ வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க கூட யோசிப்பாங்க, கெட்ட பேர் ஆயிடுச்சு இவனுக்கு, இவனுக்கு எப்படி நம்ம உதவி பண்ணுறது, இவனுக்கு போய் உதவி பண்ணால் நம்மளும் தான் கெட்டவங்க நினைப்பாங்க, சொல்லுவாங்க. இப்படி தான் நினைப்பாங்க. உதவி பண்ணுறவங்களே எப்படி நினைப்பாங்க. அதுக்கு தான் நம்ம வந்து நம்ம நல்லா கரெக்டாக இருந்தோம்னா நம்மளோட வந்து பழகுறவங்க நம்ம கூட இருப்பாங்க, நம்ம உதவி பண்ணுவாங்க. நம்ம நட்பு கிடைச்சது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுதான் உண்மையான விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக நீங்கள் அடிக்கடி வந்து பிரயாணங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. அந்த பிரயாணத்தின் மூலிமா சில உங்களுடைய திங்ஸு பொருட்களில் அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பார்த்து தெளிவாக நடந்துக்கணும். அப்போது என்ன பண்ணணும், ஆரம்பத்திலே கரெக்டாக என்னென்ன பொருள் கொண்டு போகிறோன்றது செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வரும்போது அப்போ செக் பண்ணி கொண்டு வரலாம். இதெல்லாம் பார்த்துட்டு வரலாம். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுன்னு ஒரு வழிகாட்டி தான் ஜோதிடம். அப்போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும்போது கொஞ்சம் உஷாராக இருப்பீங்க. கரெக்டாக லக்கேஜ்லாம் கரெக்டாக எடுத்துன்னு போவீங்க, கரெக்டாக எடுத்துன்னு வருவீங்க. இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சிறு சிறு விபத்துகள் பெருசாக ஒன்றும் ஆகாது. பிரயாணங்கள் வண்டிகளை போகும்போது கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா சின்ன சின்ன விஷயமா இருக்கும். சின்ன சின்ன அடிகள் பிரச்சனைகள்லாம் நம்ம ஒன்று கா சிறு சிறு காயங்கள் அது மாதிரிலாம் தான் நம்மளே தப்பிச்சிக்கலாம், சமாளிச்சிக்கலாம். நம்மளே வைத்தியம் பார்த்துக்கிற மாதிரி அமையக்கூடிய விஷயங்களை தான் நம்ம பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் உதவி தேவைப்படுற போதெல்லாம் அது பெரிய விபத்தாக இருக்கும், பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரிலாம் போகிறதுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வராது. சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுன்னு தான் இந்த பதிவில் சொல்லிட்டு வரோம். அது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் வச்சு பார்க்கும்போது பொதுவாகவே எல்லாத்துலேயுமே யோசித்து செயல்படுறது நன்மையை கொடுக்குன்றது தெரியுது. அப்போது யோசித்து ஏதோ ஒரு முடிவு எடுங்க, யோசித்து எந்த ஒரு விஷயத்தில் இறங்குங்க, யோசித்து எந்த ஒரு காரியமும் செய்யுங்க. இதுதான் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் தான் ஏற்படும். நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிறு சிறு குழந்தைகளுக்கெல்லாம் இனிப்பு வாங்கி கொடுக்கலாம். உங்கள் துளாராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுக்குறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. இது ஒரு சூட்சமான பரிகாரம். இனிப்புகள் வாங்கி தரும்போது, அதுவும் இல்லாத குழந்தைகள் தான் வாங்கி தரும்போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அந்த இனிப்பு வந்து பெரும்பாலும் எல்லாருமே இனிப்பு சாப்பிட்டாலே சந்தோஷப்படுவாங்க. அது குழந்தைகள் இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுவாங்க. அப்போது அதன் மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகிடும். இதுதான் இந்த சூட்சமான பரிகாரமாக சொல்லப்படுது. அதனால் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் கண்டிப்பாக நல்லது செய்யும். நீங்கள் எல்லாரும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.